السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியத்தையும் இஹ்லாசான முறையில் அவனுக்காக மட்டும் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியை கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக வர்ணிக்கக்கூடிய நல் தௌஃபீக்கினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்குவானாக. நாளை மறுமையிலே தாஹா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர் அருகாமையில் அமரக்கூடிய நல்வாக்கி பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவருடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சையதுனா அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், அஅதமுன் நாசி அஜரா, கூலிகளில் அதிகம் பெறக்கூடிய மக்கள் யார் தெரியுமா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுவிட்டு சொன்னார்கள். யார் வீட்டில் ஒழு செய்துவிட்டு தொழுகைக்காக பள்ளிக்கு நடந்து வருகிறார்களோ அவர்கள்தான் கூலி பெறுவதில் மிக கண்ணியமானவர்கள், சிறந்தவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொல்கிறார்கள். அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒரு எட்டிற்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, மற்றொரு எட்டுக்கு அவருக்கு அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, பள்ளிவாசலுக்குள் வந்து ஜமாத்தோடு யார் சேர்ந்து தொழுகிறார்களோ அவர்களுக்கு இருபத்தேழு மடங்கு நன்மைகள் உண்டு என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. சொல்லிட்டு மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, யார் அப்படி ஜமாத்தில் கலந்து கொண்டு தொழுகிறார்களோ அவர்களுக்காக மலக்குமார்கள் துஆ செய்கிறார்கள். அல்லாஹ் மக்ஃபிர் லஹு வரஹம்ஹு, யா அல்லாஹ், வீட்டிலே ஒளி செய்து பள்ளிவாசலுக்கு நடந்து வந்தாரே, தொழுகையில் ஜமாத்தோடு கலந்து கொண்டாரே, அவருடைய பாவத்தை நீ மன்னிப்பாயாக, அவர் மீது நீ இரக்கம் காட்டுவாயாக, அவரின் தௌபாவை நீ ஏற்றுக்கொள்வாயாக என்று சொல்லி மலக்குமார்கள் இந்த முசல்லிக்காக துஆ செய்கிறார்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது ரெண்டு விஷயம். இன்னைக்கு உடம்பு சரியில்லைன்னு டாக்டர்கிட்ட போனா டாக்டர் சொல்றான், என்ன வேலை செய்றீங்க? அப்போ நம்ம சொல்றோம், ஐடியில் ஒர்க் பண்றேன், இல்லைன்னா அதில் ஒர்க் பண்றேன், இதில் ஒர்க் பண்றேன் அப்படின்னா உட்கார்ந்து பொம்மை மாதிரியே வேலை செய்றீங்க, உடல் உழைப்பு இல்லை. அதனால காலையில் என்ன செய்யுங்க, ஒரு ஒன் ஹவரு, சாயங்காலம் ஒரு ஒன் ஹவரு நடங்க அப்படிங்கிறாங்க. இந்த நடையின் சிறப்பை தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அன்றைக்கே தொழுகையோடு சேர்ந்து சொன்னாங்க. வீட்டில் ஒழு செஞ்சு யார் பள்ளிவாசலுக்கு வெகு தூரமாக நடந்து வருகிறார்களோ அவர்களுக்கு ஒரு எட்டுக்கு நன்மையும் ஒரு எட்டுக்கு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்படின்னா இந்த நடை பயிற்சியை சேர்த்தே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அன்னைக்கே கற்றுக் கொடுத்துட்டாங்க. இப்போ அன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வீடு ஆங்காங்கே ஒவ்வொரு பகுதியில் இருக்கும், ஒரு இடத்துல பள்ளிவாசல் இருக்கும். அப்போல்லாம் அந்த டூ வீலரு சைக்கிள் எதுவுமே கிடையாது, எல்லா மக்களும் நடந்து வருவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா எல்லோரும் நூறை தாண்டி வாழ்ந்தார்கள். ஆனால் இன்னைக்கு பார்த்தோம்னா பக்கத்து தெருவில் நம்ம வீடு இருக்கும், பள்ளிவாசல் வர நினைச்சோம் அப்படின்னா லேட்டாக கிளம்பி வண்டி எடுத்து டுர்ருன்னு ஒரு முறுக்கு முறுக்குனா பள்ளிவாசல் வந்து நிற்கிறோம். நான் நடக்கிறதுக்கு வேலையே இல்லை. இப்போ என்ன ஆகி போச்சு அப்படின்னா நாற்பத்தஞ்சை கடப்பது என்பது அரிதாக இருக்கிறது. யாராவது மௌத்தா போயிட்டாங்கன்னா அடுத்த கேள்வி என்ன கேட்கிறோம், வயசு என்னங்க அப்படிங்கிறோம். நாற்பத்தஞ்சு வயசு, நாற்பத்தஞ்சு ஆச்சா பரவாயில்லை, போற வேண்டிய வயசு தான் அப்படின்னு நம்மளை நாமளே தேத்தி கொள்றோம். என்ன காரணம் அப்படின்னா நடையும் உழைப்பும் இல்லாத காரணமாக நம்முடைய உடல்கள் எல்லாம் எந்த விதமான நன்மையும் பெறாதன் காரணமாக, எந்த விதமான பலனும் பெறாதன் காரணமாக சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையை நாமே முடித்துக் கொள்கிறோம் என்பதைத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வீட்டுக்கும் பள்ளிவாசல் ரொம்ப தூரமா இருந்துச்சு. கொஞ்சம் செல்வந்தரும் கூட, காசு இருக்குது. அப்போ ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் சொல்லா, வீடு தூரமா இருக்குது, நான் பள்ளிவாசலுக்கு பக்கத்திலேயே வீடு வாங்கி வந்துடலான்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கேட்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஜாபிர் இப்னு அப்துல்லா அப்படி இப்படி செஞ்சிடாதீங்க, வீடை பள்ளிவாசல் பக்கத்துல வச்சுட்டு நீங்க பள்ளிவாசல் பக்கத்துல இருந்துகிட்டு நீங்க தொழு வருவதை விட நீங்க தூரமா இருந்து நடந்து வர்றீங்க இல்ல, அந்த நடை ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மை இருக்கிறது என்பதால் உங்கள் வீடை அப்படியே ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு சொன்னார்கள் என்கிற செய்தியை ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே அறிவிக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பார்க்கிறாங்க, ஒரு தோழர் யாருன்னே தெரியல, வெகு தூரத்திலிருந்து பள்ளிவாசலுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட பல நாள் பார்த்துட்டு ஒரு நாள் கேட்குறாங்க, என்னங்க நீங்க எவ்வளோ தூரத்திலிருந்து பள்ளிவாசல் வர்ற மாதிரி இருக்குதே, ஒரு கழுதை ஒன்று வாங்கிட்டீங்கன்னா அந்த வெயில்ல நடந்து வர்றதுக்கும் இருட்டில் நடந்து வர்றதுக்கும் சிரமம் இருக்காத, போய் பள்ளிவாசலுக்கு வேகமா வந்துடலாமே அப்படின்னு சொல்லி உபயோகப்பட காபரதி அல்லாஹ் அவர்கள் அந்த தோழரத்தில் சொன்ன பொழுது அவங்க சொன்னாங்க, கழுதை வாங்குறதுக்கும் வசதி இருக்குது, பள்ளிவாசல் பக்கத்துல வீடு வாங்குறதுக்கும் வசதி இருக்குது, வசதி இருந்தும் நான் நடந்து வர்றேன். என்ன காரணம் அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஒரு எட்டுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, ஒரு எட்டுக்கு அந்தஸ்து உயர்த்தப்படுகிறது. அப்படி சிரமப்பட்டு நடந்து வந்து இமாம் ஜமாத்தோடு கலந்து கொண்டால் அவருக்காக மலக்குமார்கள் பாவ மன்னிப்பு தேடுகிறார்கள், அவருக்காக இறைவனத்தில் இரக்கம், இறைவனுடைய இரக்கத்தை ரஹமத்தை கேட்டு துவா செய்கிறார்கள் என்று இருக்கிற பொழுது நான் பள்ளிவாசலுக்கு தூரத்தில் வந்து நான் வீடு சேர்க்கின்ற வரைக்கும் நான் நடந்து வருவதைத்தான் விரும்புகிறேன் என்று சொன்ன பொழுது இந்த செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களுடைய செவி கேட்டுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அல்லாஹ் உனக்கு ஒட்டுமொத்த நன்மை உனக்கு தருவானாக என்று சொல்லி அந்த தோழருக்கு துவா செய்தார்கள் என்று வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அருமையான முஃமின்களே, அதுல இந்த மஹல்லா வாசிங்க மிகப்பெரிய கொடுப்பது உள்ளவங்க. ஏன்னா நம்ம பள்ளிவாசலை சுத்தி எல்லாமே முஸ்லிம்கள் தான். எந்த அளவுக்கு அப்படின்னா வாங்க சொல்லும் போது போர்வை இழுத்து பொத்தியில் படுத்து தூங்கக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பள்ளிவாசல் ரொம்ப நெருக்கமா நெருக்கமா இருந்தாலும் பள்ளிவாசலுக்கு வர்றது அப்படிங்கிறது ரொம்ப அரிதா இருக்கு. கேட்டா நான் வீட்டில் தொழுகிறேன்னு சில பேர் சொல்றாங்க, சில பேர் எங்காச்சும் படுத்து அசந்துடுறாங்கிறாங்க. ஆனா இதுவெல்லாம் சாக்கு போக்கு சொல்லவே முடியாது. ஏன்னா அல்லாஹ்வுடைய அவனுக்கு செய்ய வேண்டிய கடமையை நாம் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் நாம் நன்றி கெட்டவர்கள் என்பதை அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் உனக்கு சொல்லுவான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதூன். அல்லாஹ் ஜின்னையும் மனிதனையும் என்னை வணங்குவதற்காகவே படைத்தேன் அப்படிங்கிறான். உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும், அது வானமா இருந்தாலும் சரி, பூமியா இருந்தாலும் சரி, அது பிளைட்டா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, உலகத்துல மனுஷனையும் ஜின்னையும் தவிர மீதி எல்லாவற்றையும் மக்கள் மனிதர்கள் அனுபவிப்பதற்காக அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இப்ப எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு ரப்ப வணங்கலன்னு வச்சுங்களேன், ரப்ப தொழுகல அப்படின்னா நம்மை விட நன்றி கெட்டவர்கள் யாராக இருக்க முடியும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். வீடு தேடும்போது எப்படி தேடுறோம்? பாங்கு காதுல விழுற மாதிரி வீடு தேடுறோம். ஆனா வீட்டுக்கு அந்த பாங்கு காதுல விழுற மாதிரி வீட்டுக்கு வந்துட்டா தொழு வர்றாங்கன்னா தொழு வர்றது இல்லை. கேட்டா ஆயிரத்தெட்டு காரணம் சொல்லிட்டு இருக்கோம். அதனால் பள்ளிவாசலுக்கு பக்கத்துல வீடை வச்சுக்கிட்டு இமாம் ஜமாத்தோட தொழுகலை அப்படின்னா அது பாவமான காரியம், குற்றமான காரியம் என்பதை மார்க்கம் தெளிவாக சொல்லித் தருகிறது. எனவே அருமையான மக்களே, நமக்கு இப்படி ஒரு அமைப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா நாம் உண்மையிலே பெரிய பாக்கியசாலிகள் தான். அப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த இந்த வட்டாரத்தில் இருந்தோம் அப்படின்னா நாம் நடந்து வருவதற்கு பழகிக்கணும். ஏன்னா வண்டியில வந்து தொழுதுட்டு போய் அப்புறம் அரை மணி நேரம் வாக்கிங் போறதை விட முடிந்த வரைக்கும் நடந்து வந்து விட்டோம் அப்படின்னா அதுவே சாலச்சிறந்ததாக இருக்கும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஐந்து நேர தொழுகைகளையும் பாங்கு சப்தத்தை கேட்டு இமாம் ஜமாத்தோடு தொழக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.